ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா 2019 உலகக்கோப்பையை இவங்க தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு டு பிளெஸ்ஸிஸ் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் யார் வந்து எந்த அணியை சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டூப்ளஸஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மன ஆதங்கம் அவர்கிட்ட இப்போ அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் அணி வந்து சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்திட்டாங்க. இது வந்து ரொம்பவே அவர் ரொம்பவே வந்து ஃபீலிங்காக இருந்தார். இந்த நேரத்தில் வந்து அவர் என்ன பேட்டி கொடுத்துருக்காருனாக்கா, 2019 உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் முதல் அணியாக உலகக்கோப்பையை வாங்கிறதுக்கான தகுதி இந்தியன் அணிக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறமா ரெண்டாவது அணியாக அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது யாருக்கு இருக்குன்னா இங்கிலாந்துக்கு தான் இருக்குன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இதற்கான காரணம் என்னன்னாக்கா, அனுபவம் இல்லாத வீரர்கள் கொஞ்சம் பேர் இப்போ அணியில் இருக்காங்க. இளம் வீரர்களாக இருக்கிறதுனால நிறைய பாடங்களை கற்றுக்கிறாங்க. ஆல்ரெடியாக வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் எடுத்துகிட்டு போனாலும் உலகக்கோப்பையில் அது வந்து எங்களுக்கு பின்னடைவாக சில விஷயங்கள் நடந்துருது. ஆனாலும் கூட நாங்களும் முயற்சி செய்வோம் தான் அவரும் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் இந்த முறை உலகக்கோப்பை வாங்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து இந்தியன் அணிக்கு தான் இருக்குன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. கண்டிப்பாக எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்தியன் அணி உலகக்கோப்பையை வெல்லும்ன்றது. ஆனால் இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் நடக்காமல் இந்தியன் அணி இப்போ இருக்க கான்ஃபிடென்ட்டோட இப்போ இருக்க ஒரு உத்வேகத்தோட இந்த ஒரு அணியை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக உலகக்கோப்பை 2019 இந்தியா வாங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்குன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் 2019 உலகக்கோப்பையை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக யாருக்கு இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள்.